ஒரு சமயம் விஜயநகர பேரரசர் எதிலும் பிடிப்பில்லாமல் மன வருத்தத்துடன் காணப்பட்டார்.
மன்னா, உங்கள் மகிழ்ச்சிக்கு நம் நாட்டில் கலை நிகழ்ச்சியை நடத்தலாம். வேண்டாம், என்னுடைய படைகளின் வீர சாகச விளையாட்டிற்கு ஏற்பாடு செய்கிறேன் அரசே. என்ன தெனாலிராமரே, உங்களுக்கு மட்டும் என் மேல் அக்கறை இல்லை போலும்.
என்னுடன் வாருங்கள், உலகிலேயே அழகிய மலர்களை காட்டுகிறேன். பிறகு உங்கள் வருத்தமெல்லாம் பறந்து போகும்.
மறுநாள் தெனாலிராமனுடன் மன்னர் மற்றும் பட்டாளங்கள் புறப்பட்டன. அவர்கள் சென்ற வழியில் ஒரு பெரிய மைதானம் வந்தது. அதில் நிறைய குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். மன்னர் அந்த குழந்தைகளுடன் விளையாடத் துவங்கினார். மந்திரிகளும் தெனாலிராமனும் இதை பார்த்து மகிழ்ந்தார்கள்.
தெனாலி, உண்மையிலேயே இந்த குழந்தைகளுடன் விளையாடுவது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. சரி தெனாலி, உலகிலேயே அழகான மலர்களை காட்டுகிறேன் என்று கூறினீர்களே, எங்கே?
இந்த குழந்தைகள்தான் மன்னா அந்த அழகிய மலர்கள். இதைவிட அழகு வேறு எதற்கு வரும்?
நீங்கள் சொல்வதும் சரிதான். ஒரு மாத மன இறுக்கத்தை இந்த குழந்தைகள் சிறிது நேரத்தில் போக்கிவிட்டனவே. நான் மாதம் ஒரு முறை இங்கு வரத்தான் போகிறேன்.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.